அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம் பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி தமிழகத்தில் தற்போது வரை பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. பெறப்பட்ட இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று விண்ணப்பங்களில் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு குடும்ப அட்டைகள் அச்சிடும் நிலையில் உள்ளன. மீதமுள்ளவற்றை பரிசீலித்து ஆய்வு செய்து தகுதியுள்ள நபர்களுக்கு குடும்ப அட்டைகள் வழங்கப்படும். கண் கருவிழி மூலமாக சரிபார்ப்பு முறையில் பொது விநியோக திட்டம் பொருட்கள் ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு கடைகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விரைவில் அனைத்து கடைகளிலும் கண் கருவிழி சரிபார்ப்பு முறை செயல்படுத்தப்படும். உணவில் சிறு தானியத்தை சேர்த்துக் கொள்ளும் வகையில் தருமபுரி மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் முதற்கட்டமாக இரண்டு கிலோ அரிசிக்கு மாற்றாக இரண்டு கிலோ கேழ்வரகு வழங்கப்படுகிறது. மத்திய அரசு மாநிலத்திற்கு வழங்கப்பட்டு வரும் மண்ணெண்ணெய் அளவு படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. இதனால் மண்ணெண்ணெய் ஒதுக்கீட்டை அதிகரிக்க கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் மே ஜூன் மாதத்திற்கான துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் ஒதுக்கீட்டு அளவினை முழுமையாக பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார்.